அவனி மன்னவர் துதி. வாழ்க வாழ்க வாழ்க. ஐயா புவனகிரி அதிபதி. ஐயா அவனி மன்னவர் துதி. ஐயா நான் புவனகிரி அதிபதி. ஐயா நான் அயோத்தி ராமர் வந்து நல்ல தசரா
போடுதானா? ஆ சாப்பிடு.
நல்ல தசரா நான் அயோத்தி ராமர் வந்து. ஐயா நான் அயோத்தி ராமர் வந்து. நல்ல தசரா நான் அயோத்தி ராமர் வந்து. ஐயா தவண்ட வல்லாரி மேல தாளாக்கி நதிவாட. ஐயா தவண்ட வல்லாரி மேல தாளாக்கி நதிவாட. எனக்கு தவண்ட வல்லாரி மேல தாளாக்கி நதிவாட. ஐயா நாளைக்கு தெரியும் முடிங்க. நாளைக்கு தெரியும் முடிங்க. நாளைக்கு தெரியும் முடிங்க.
சாமி வணக்கம் சாமி, வணக்கம் சாமி, வணக்கம் சாமி.
வாழ்க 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 பல்லாண்டு காலம்.
வணக்கம் ஐயா.
அப்படி இருந்தாலும் நான் வந்திருக்க முடியாத ஆள் இன்னார் இது யார் என்று உனக்கு புலப்படுகிறதா இல்லையா?
ஆமா, ஆஹா, இன்னார் இனியாரும் தெரியல சாமி. யாரு நீங்க?
யார் வந்திருக்க முடியாத அவர் யார்?
உங்க நாடு அது? ஆமா, ஓஹோ, நாடு.
இப்படிப்பட்ட கலக மரத்திய இந்த நாட்டிலே சீரும் சிறப்புமாக விளங்கும்படியான நாடு இது.
ஆமா, ஓஹோ,
என்ன நாடு, எப்பேற்பட்ட நாடு தெரியுமா உனக்கு?
தெரியாது சாமி.
நல்ல முறையிலே சிறப்பான முறையில் விளங்க முடியாத இந்த அயோத்தி மாநகரத்தை சகல நகரத்தோடு ஆண்டு வர முடியாத நான் ஆளு யார் தெரியுமா?
ஆமா, ஓஹோ, ஆமா, யாருங்க?
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
தெரியுங்க நீங்க யாரு?
தெரியல தெரியல.
யாரு? ஆ,
மன்னவர் துதி.
அயோத்தி ராம் அயோத்தி மாநகரத்தில் நல்லபடியாக சிறுசமாக ஆண்டு வரும்படியான தசரத சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருங்க.
வெகு ஆண்டுகாலமாக பிள்ளையானது இல்லாமல் படிக்கு மூன்று மனைவிமார்கள் தசரதற்கு.
ஆமா, யார் யாருங்க?
யார் யாரு?
யாருங்க?
கைகை, கோசலை, சுமித்திரை என்று சொல்ல முடியாத மூன்று தெய்வங்களுக்கும் வெகு ஆண்டு காலமாக புத்திர சந்தானமானது இல்லாத காரணத்தினால் சீரும் சிறப்புமாக இந்த அயோத்தி மாநகரத்திலே பெருத்த புத்திரகாம அஷ்டி யாகமானது ஏற்படுத்தினாராம்.
கைகை, கோசை, சுமத்திரை. ஆஹா, ஆமா, ஆஹா, ஆமாங்க, செய்தார்கள்.
அந்த புத்திரகாஷ்டி யாகத்திலே சீரும் சிறப்புமாக நான்கு பிள்ளைகள் உதித்தோம்.
ஆமா, ஓஹோ, நான்கு பிள்ளைகள்.
ஆமா, அந்த யாகத்திலே தோன்றிய அபிமானத்தின் மூலியமாக மூன்று மனைவிமார்களுக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தோம்.
யார் யாருங்க? ஓஹோ, ஆமா, அப்படிங்க.
அது யார் யாரு?
யாருங்க?
நல்ல முறையிலே விளங்க முடியாத ராமர், பரதன், சத்ருகன், லக்ஷ்மணன் என்று சொல்ல முடியாத மூன்று தாய்மார்களுக்கு நான்கு பிள்ளைகள் சிறப்பான முறையிலே பிறந்தோம்.
ஆஹா, பரதன், சத்ருகன், லட்சுமணன். ஓஹோ, நான்கு பிள்ளையாக. நல்லதுங்க.
நல்ல முறையிலே சீரும் சிறப்புமாக கல்வியை கற்று ஒரு சிறப்பான முறையிலே எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சிறப்பான அரச குல பிள்ளைகளாக சீரும் சிறப்புமாக சூரிய குலத்து பிள்ளைகள் நாங்கள் சிறப்பானவே வளர்ந்தோம்.
ஆஹா, ஆமா, ஆ, ஆமா, இல்லாமல், ஆமாங்க. ஆஹா, பிள்ளைகள் நல்லதுங்க.
உருவாக குறையில்லாமல் வரைக்கு வில் வித்தைகள் அனைத்து வித்தைகளும் நல்ல முறையிலே சிறப்பாக கற்று அதன் மூலியமாக பிள்ளைகளாக நாங்கள் அனைவரும் தகுந்த வயதிலே இருந்து கொண்டு கொண்டிருக்கோம்.
ஆமா, கற்றி. ஓஹோ, ஆமா, ஆஹா, ஆ,
அப்பொழுது ஒரு நாள் தினத்திலே விஸ்வாமித்திர மகரிஷி ஆனவர் ஓட்டோட்டமாக ஓடி வந்தார்.
ஓடி வந்து, ஆஹா,
அயோத்தி மாநகரை நாடி அரசராக இருக்க முடியாத என் தந்தையார் ஆனவர் தசரத சக்கரவர்த்தி என்ன இது இதே இருக்க முடியாத அயோத்தி மாநகரத்திலே விஸ்வாமித்திர மகரிஷி ஆனவர் வந்திருக்கிறாரு, என்ன வேண்டும், அவர் கோபத்திற்கு ஆளாயிடுவோமே அப்படி என்று ஐயா என்று ஓட்டோட்டமாக ஓடி சென்று அவருக்கு தேவையான மரியாதைகள் அனைத்தையும் சிறப்பான முறையிலே இருக்கபடியான ஜனகராஜனுடைய வில்லாக இருக்கபடியான சிவதனுசு, அந்த சிவதனுசை வளைப்புகளுக்கு பெண் என்று சொன்னார்கள்.
ஆ, ஓஹோ, ஆமா, அப்படி என்று, ஓஹோ, ஆமாங்க, ஆஹா, ஓடி சென்று, ஆமா, ஓஹோ, ஆ, உண்மைதான்,
எத்தனையோ பேர்கள் அதை ரசிக்க பார்த்தார்கள், முடியவில்லை.
முடியவில்லை.
யானே சென்று என்ன செய்தேன், அந்த வில்லை வளைக்கலாம் என்று நான் செல்கிறேன்.
ஆஹா, ஆ, ஆமாங்க,
வில்லை தூக்கி நிறுத்தினேன்.
ஆ, ஆஹா, ஆ,
வில்லை தூக்கி நிறுத்தி நாணியை இழுத்தா விஸ்வாமித்திரர் கண்காமித்தார்.
எப்படிங்க?
என்ன அவருடைய கண் செய்கை?
ஆஹா,
ராமா வில்லை வளைக்காது, அந்த வில்லை ஒடி அப்படி என்று அவருடைய கண்கு செய்தியானது கண்டு அந்த வில்லுடைய நாணியை பிடித்து இழுத்து டமால் என்று வெடித்தது.
ஆ, ஓடி, ஓஹோ, ஆமா, ஆ, ஒடிந்தது.
வில்லானது உடைந்தது. வில்லை வளைத்து அந்த ஜனனுடைய மகளாக இருக்கக்கூடிய ஜானகியை திருமணம் செய்து நேராக அயோத்தி மாவட்டம் வரோம்.
ஆஹா, செய்தி, ஆமா,
என்னை கூட்டு போதும் போது எப்படி அழைத்து சென்றார்?
ஆமா,
என்னை அழைத்து சென்றவர் விஸ்வாமித்திரர்.
ஆ,
எங்க அப்பா பயந்துக்கிட்டே அனுப்பி வைக்கிறார், பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு.
ஆயிடுமோ?
அங்கே சென்று ஒரு பரிசாக ஜானகியை திருமணம் முடித்து இங்கே வந்தோம்.
ஆஹா, முடித்து,
திருமண கோலத்தோடு சிறப்பான முறையிலே திருமண ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக நடந்து பெற்றது.
ஆமாங்க, ஆமா,
அயோத்தியிலே திருமணம் ஆனதும் சிறப்பாக நடந்து முடிந்த உடனே என்ன செய்வார் எங்க அப்பா, எனக்கு இந்த நாட்டை முடி சூட்டலாம் அப்படின்னு பட்டாபிஷேகம் ராமருக்கு அப்படின்னு ஏற்பாடு நடைபெற்றது.
ஓஹோ, ஆ, அது உண்மை. ஆமா.
ஆமா.
சிற்றனுடைய வார்த்தையை கேட்டு ராமருக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, பரதன் நாடாள வேண்டும், ராமன் பன்னிரண்டு நான்கு ஆண்டுகள் காடாள வேண்டும் அப்படி என்று அன்னையாக இருக்கபடியான சிற்றன் கையுடைய வார்த்தையை கேட்டு ராமன் பதினான்கு ஆண்டு நான் காற்றுக்கு செல்ல வேண்டும், அதுவரை பரதன் நாட்டிலே இருக்க வேண்டும் சிறிய அன்னையுடைய வார்த்தை.
கேட்டு ஆஹா வேண்டும். ம் வேண்டும். ஆஹா ஆ கேட்டு ஆமா. ஆஹா ஆமாங்க.
அதை ஏற்று பனிரெண்டு பதினான்கு ஆண்டு நான் காற்றுக்கு சென்றேன்.
ஆ ஆண்டு சென்று ஓஹோ ஆமா.
தம்பி பதினான்கு ஆண்டு இங்கு நாட்டை ஆண்டான் சிறப்பான முறையிலே.
ஆ ஆஹா முடியுது.
அப்படி இருக்க இந்த பதினான்கு ஆண்டும் என்னென்னவோ பலவிதமான கஷ்டங்கள் இன்னல்களை எல்லாம் அடைந்தோம்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
அங்கே சென்று சீரும் சிரமமாக பலவித முனி ரிஷிகளுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்றோம்.
ஆஹா ஆ ஆமா. வெற்றி
எத்தனையோ நல்ல மனிதர்களுடைய அரவணைப்புகள் எல்லாம் அடைந்தோம்.
உண்மைங்க. ஆமா.
அங்கே நல்ல முறையிலே பஞ்சவடியிலே வீற்றிருக்க முடியாத நேரத்திலே அங்கே ராவணனானவன் சீதையை கவர்ந்து சென்று அங்கே சிறை வைத்தான்.
ஆஹா ஆ சென்று ஆஹா
அந்த ராவண கூட்டங்கள் எல்லாம் இதோ வானர சேனைகளாக இருக்கக்கூடிய சுக்ரீவன் சேனா சேனைகளோடு துணையாக நின்று ஆஞ்சநேயர் துணையோடு அந்த இலங்கேஸ்வரனை வதைத்தோம்.
ஆ ஆமா. ஆஹா நின்று ஆ ஆமாங்க ஐயா.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
எப்படிங்க?
அரக்கரை வென்ற யோத்தி ஐயா இறந்தவன் நான் வார்த்தையா சிறந்த சிதையை காட்டு. ஐயா இறந்தவன் நான் வார்த்தையா சிறந்த சண்டையை காட்டு. சிறந்த சிதையை காட்டு. ஐயா இட்டது மானே கஷ்டம் பட்டது நானே. ஐயா இட்டது மானே கஷ்டம் பட்டது நானே. கஷ்டம் பட்டதும் தானே.
சுவாமி உந்தன் சந்தாமரை பாதம் கருண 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 கோடியா வாயால் உன் புகழ பாடி பணிந்தேன் கோடான கோடி. சுவாமி தங்கள் பாதத்திற்கு நன்றி. வணக்கம்யா.
எழுந்திரே வாழ்வாயப்பா. இந்த வையக தண்ணியில செய்யோன மகமே வாழ்வாயப்பா. அப்பா வாழ்கவா என்னாலும் தாழ்வுகள் நேராமல். அப்பா வாழ்கவா என்னாலும் தாழ்வுகள் நேராமல்.
ஆதித்த உலகத்தில் அதிக சமர்ப்பணே சீரந்திர மகாபாரதத்திலே படித்தபடியால் எந்த விதமான குறை பேதகமும் இல்லாமல் சிறப்பான முறையிலே வாழ்ந்திருப்பாய்.
ஆமா,
ஆசீர்வாதம்.
ஐயா, ராமபெருமான் தென் இன்று சபை முன்பாக அந்த காலம்.
ஆமா. சிற்றவை அரோகராவென வேலை சுற்றிலும் பரபரவென நாக பொற்பணி வழி வழியிலென அவமே.